மகர ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். 6ஆம் இடத்துக்கு போயிட்டு விரயஸ்தானத்தை பார்க்குறார். இதனால் உங்களுக்கு நண்பர்களுக்கான பண உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் முதலீடு குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதாவது குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை வர்றதுனால குரு சண்டால யோகம் ஏற்படுறது. ஆனால் இது வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபம் விலகிறது மட்டும் இல்லை, உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளிலும் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நெருங்கிய நண்பர்கள் அல்லது கடந்த காலத்தில் உங்களுக்கு அட்வைசராக இருந்தவங்க கிட்ட மனஸ்தாபத்தின் காரணமாக விலகி இருப்பீங்க. இப்போ அவங்கக்கிட்ட மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமஸ்தானமான சிம்மராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய நாட்கள், விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்துகின்ற நாட்கள். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளுக்கு பலம் ஜாஸ்தி, உங்களுக்கு பலம். ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய கதை விடுவீங்க. இந்த கதை விடுறதை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் இப்போ கதை விட்டால் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு பெருசாக கெடுதல் இல்லை. இருந்தாலும் கதை விடுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா, குரு பகவான் கடக ராசியில வக்கரமாக இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து புதன் வந்து துலாம் ராசியில் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காரு. குருவின் 5ஆம் பார்வையில், வக்ர குருவின் 5ஆம் பார்வையில். அதே சமயம் ராகு வந்து கும்பராசியில் இருக்கார். சனி மீன ராசியில் இருக்கார். சனி நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். சனிக்கு குரு பார்வை இருக்கு. இது வந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையை விட்டு சனி பார்வையில் வந்துடுறாரு 7ஆம் தேதி அன்னைக்கு. ஆனால் அந்த 7ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 5ஆம் தேதியே வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துலையும் குரு பார்வை வந்துடுது. ஆனால் வக்ர பார்வையாக இருக்குது. அதே சமயம் சூரியன் டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் ஆரம்பம். தனுர் மாத பூஜை விடியற்காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலெல்லாம் போயிட்டு தேவார திருவாசகம், அது பெருமாள் கோயிலில் வந்து 4000 திவ்ய பிரபந்தம், சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி தெய்வங்களை வழிபடுவது விசேஷமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் டிசம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது அந்த தனுசு ராசியில வந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் சனியின் பார்வை வரும். அதே சமயம் 29ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு புதனும் அந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. 4 கிரகங்களின் சேர்க்கை அந்த தனுசு ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரத்தை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமைய போகிறது. அது எப்படிப்பட்ட பலன்கள்னு இப்போ பார்க்க போகிறோம். மகர ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். 6ஆம் இடத்துக்கு போயிட்டு விரயஸ்தானத்தை பார்க்குறார். இதனால் உங்களுக்கு நண்பர்களுக்கான பண உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் முதலீடு ஜாஸ்தி பண்ணுவீங்க. நீங்கள் யாருக்காவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா அவர்கள் செலவுகளை ஏற்படுத்துவார்கள், லாபத்தை தரமாட்டார்கள். அதே சமயம் உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் ரீதியாக கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கீங்க, அதுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வாங்கணும், அதுக்கு கடன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதம் முயற்சி எடுத்தால் கடன் கிடைக்கும். அதே சமயம் புதிய கடன் வாங்குவதன் மூலமாக நீங்கள் பழைய கடனை மிஸ் பண்ணக்கூடாது, அதில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு வந்தாங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகி வழக்கில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 10, 15, 12 வருஷமாக உங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டங்கள். பணம் முதலீடு பண்ணிகிட்டே இருக்கீங்களே தவிர அந்த ரிட்டர்ன்ஸ் வரவே இல்லை. இப்போ வரக்கூடிய நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது.
வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை, அதாவது குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை வர்றதுனால குரு சண்டால யோகம் ஏற்படுறது. ஆனால் இது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபம் விலகிறது மட்டும் இல்லை, உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளிலும் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நெருங்கிய நண்பர்கள் அல்லது கடந்த காலத்தில் உங்களுக்கு அட்வைசராக இருந்தவங்க கிட்ட மனஸ்தாபத்தின் காரணமாக விலகி இருப்பீங்க. இப்போ அவங்கக்கிட்ட மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது அவசியம் இல்லாத ஒன்று. ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து ரெசிப்ரோக்கல் ரிலேஷன்ஷிப் வராது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற சூழ்நிலை இருக்குது. அதாவது நீங்கள் புதுசு புதுசாக அவென்யூஸ் நீங்கள் கண்டுபிடிச்சு அதன் மூலமாக வியாபாரத்தை பெருக்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த ஆரோக்கியம் சம்பந்தமாக சங்கடப்படுபவர்களுக்கு ஆரோக்கிய நிவர்த்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில், அது வழக்கு நிலம் சார்ந்த வழக்கு இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வழக்கில் ஒரு தீர்வு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமஸ்தானமான சிம்மராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய நாட்கள் விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்துகின்ற நாட்கள். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 12ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாட்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய எதிரிகளுக்கு பலம் ஜாஸ்தி, உங்களுக்கு பலம் வீக்கு. என்ன காரணம்னா உங்களுடைய வார்த்தை விரயங்கள் எதிரிகளை பலமாக்குவதாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் பேசுறது உங்களுக்கு பலமற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். அரசாங்க காரியங்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அரசாங்க காரியம், தந்தையின் சம்பந்தமான காரியம், உங்களுடைய எதிரிகள் விஷயம், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த மாத பிற்பகுதியிலேருந்து உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த மாத ஆரம்பத்திலேருந்தே சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்கள். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிரிகள் உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. வெளியூர் பிரயாணங்களின் போது பொருள் இழப்பு, எதிரிகள் தொல்லை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு சொன்ன போல வேலைக்கு செல்பவர்கள், உத்தியோகத்துக்கு இருக்கக்கூடிய நபர்கள், அரசாங்க ரீதியான உத்தியோகம் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஏமாற்றத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதை கெடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தூக்கம் கெட்டு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லை இருக்கும்னு ஆரம்பத்திலே சொன்னேன். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது உங்களுக்கு வார்த்தை விரயங்களால், அதாவது ஹெட்வெயிட்டில் பேசுகிற, இல்லை திமிரில் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது ஆமான்னு சொல்லிட்டு போயிடுறது நல்லது. இல்லை அப்படின்னு அவங்கக்கிட்ட ப்ரூவ் பண்ண போனீங்கன்னா அது மேலும் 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 வார்த்தை மாலையாக போய் அது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத பொய்யுரைகளை தவிர்ப்பது நல்லது. அதாவது ராகு இரண்டாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டால் பொய் சொல்லுவாங்க, சனி இரண்டாம் இடத்திற்கு சம்பந்தப்பட்டால் நெகட்டிவான விஷயம் பேசுவாங்க. இது நடக்காது, இது கெட்டுரும், இது உருப்படாது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதே சமயம் குரு இரண்டாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டால் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் சிக்கல். இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இப்போ ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய கதை விடுவீங்க. இந்த கதை விடுறதை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இப்போ கதை விட்டால் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு பெருசாக கெடுதல் இல்லை. இருந்தாலும் கதை விடுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலூர் முருகனை வழிபடுங்கள். வயலூர் முருகன் வழிபடுறது இல்லாட்டி சிக்கல் சிங்காரவேலர், சிக்கல் சிங்காரவேலர் ஒன்னா சிக்கல் சிங்காரவேலரையோ இல்லை வயலூர் முருகனையோ வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சிக்கல்களையும் களைவதற்குண்டான உபாயத்தை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி பொருந்துறது, எப்படிப்பட்ட பலன்கள் தெரிய போகிறது, கொடுக்க போகிறது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, இல்லை உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உடனே ஜோசியம் வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படி இல்லை, வரக்கூடிய மேடு பள்ளங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றங்களையும் இறக்கங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஒரு வருஷம் 6 மாதம் இல்லை அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.